அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். அல்லாஹுவுக்கும் அவனது தூதருக்கும் எதிராக நடப்போருக்கு நரக நெருப்பு உள்ளது. அதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். இதுவே மாபெரும் இழிவாகும். திருக்குர்ஆன் அத்-தௌபா ஒன்பதாவது அத்தியாயம் ஐம்பத்து மூன்றாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டு நடப்போர் மறுமையில் வெற்றி பெறுவர். மாறாக அல்லாஹுவுக்கும் அவனது தூதருக்கும் மாறு செய்யக்கூடியவர்கள் மிகப்பெரிய கேவலத்தை எதிர்கொள்வார்கள். அதைத்தான் இவ்வசனம் விளக்குகின்றது. அது எத்தகைய கேவலம் என்றால், நரகில் அவர்கள் வேதனை செய்யப்படுவார்கள். அந்த வேதனை அவர்களுக்கு நிரந்தரமானதாக இருக்கும் என்று அல்லாஹ் விளக்குகின்றான். அஞ்சி நடந்து கொள்வோம். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.